வணக்கம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது த டீப் டைவ். இன்னைக்கு நாம தாமஸ் போராட் எழுதின மூளை எப்படி முடிவுகளை எடுக்கிறது அப்படிங்கிற ஒரு சுவாரஸ்யமான புத்தகத்தை அலச போறோம்.
ஆமா, இந்த புத்தகம் பத்தி பேச சொல்லி நீங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
இதுல என்ன ஒரு ஸ்பெஷல்னா, நாம பொதுவா ஒரு விஷயத்தை எப்படி பார்ப்போமோ அதுக்கு ம், நேர் எதிரா இது ஆரம்பிக்குது.
கரெக்ட். வழக்கமா சைக்காலஜி தியரிகளை வச்சு மூளைய புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவாங்க. ஆனா இந்த புத்தகம் அப்படியே தலைகீழா கீழிருந்து மேல் போகுது.
அதாவது
அதாவது மூளைக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன நரம்பு செல்கள், அந்த நியூரான்கள் ஒன்னோட ஒண்ணு எப்படி ரசாயனங்கள் மூலமா பேசிக்குதுங்கிற அந்த அடிப்படையிலிருந்து ஆரம்பிச்சு,
ஓ, அந்த கெமிக்கல் லெவல்ல இருந்து.
ஆமா, அங்க இருந்து நாம எடுக்கிற பெரிய பெரிய சிக்கலான முடிவுகள் வரைக்கும் எப்படி உருவாகுதுன்னு விளக்குது.
இதுல எனக்கு ரொம்ப ஆச்சரியமா பட்ட விஷயம் என்னன்னா, நாம சுயமா முடிவெடுக்கிறோம்னு நினைக்கிறோம் இல்லையா?
ம்
அந்த ஐடியாவே ரொம்ப புதுசான ஒரு விஷயமா, அதுவும் ஒரு மேற்கத்திய கண்டுபிடிப்புன்னு சொல்றார் ஆசிரியர்.
நிச்சயமா. பழங்கால கதைகளை எடுத்து பார்த்தா இது நல்லாவே புரியும். கில்காமெஷ் காவியத்திலிருந்து ஹோமரோட இலியட் வரைக்கும் அதுல வர்ற ஹீரோக்கள் யாரும் நான் இப்படி முடிவு பண்றேன்னு யோசிச்சு செயல்படுற மாதிரி தெரியாது.
அவங்க எல்லாரும் விதியோட கையில இருக்கிற கருவிகள் மாதிரி தானே?
சரியா சொன்னீங்க. அவங்க விருப்பத்துக்கு அங்க இடமே இல்ல. கடவுள்கள் சொல்வாங்க, இல்ல விதி வழி நடத்தும், அவங்க அதை செய்வாங்க, அவ்வளவுதான்.
அப்போ அந்த விதிங்கிற இடத்துல இருந்து நான் தான் முடிவு பண்றேங்கிற இந்த புள்ளிக்கு நாம எப்படி வந்து சேர்ந்தோம்? வாங்க, இந்த சிந்தனையோட வரலாற்றுல ஆரம்பிச்சு நம்ம மூளைக்குள்ள இருக்கிற அந்த டிசிஷன் மேக்கிங் இயந்திரம் வரைக்கும் ஒரு ஆழமான பயணத்தை ஆரம்பிக்கலாம். அந்த காலத்துல பெரிய பெரிய தலைவர்கள் கூட தங்களை விதியோட ஒரு கருவியா தான் பார்த்திருக்காங்க. உதாரணத்துக்கு ஜூலியஸ் சீசர்.
ஆமா.
ரூபிகான் நதியை கடக்கும்போது பகடைகள் உருட்டப்பட்டு விட்டன அப்படின்னு சொன்னதா சொல்வாங்க.
அதோட அர்த்தம் என்ன? நான் ஒரு பெரிய முடிவு எடுத்துட்டேன்னு இல்லையா?
இல்ல, அதுக்கு நேர்மாறா இனி நடக்க போறது என் கையில இல்ல, அது விதியோட விளையாட்டு அப்படின்னு சொல்ற மாதிரி தான் அது. அவரோட செயலை விதியின் கிட்ட ஒப்படைக்கிறார்.
அப்போ எப்பதான் இந்த பகுத்தறிவு, அதாவது யோசிச்சு முடிவெடுக்கிறதுங்கிற விஷயம் உள்ள வந்தது?
அது கிரேக்க தத்துவவாதிகள் காலத்துல தான். அவங்க லோகோஸ், அதாவது பகுத்தறிவுங்கிற ஒரு கருத்தை கொண்டு வந்தாங்க. ஆனா அது கூட
அதுவும் தனிப்பட்ட ஒருத்தரோட சுதந்திரமான தேர்வை பத்தி இல்லையா?
இல்ல, அது பிரபஞ்சத்தோட தர்க்க ரீதியான ஒழுங்க புரிஞ்சுக்கிறத பத்தி தான். உண்மையான சுதந்திர விருப்பம், அதாவது ஃப்ரீ வில்ங்கிற ஐடியாவே இடைக்காலத்துல நடந்த மத விவாதங்கள்ல இருந்து தான் மெதுவா வெளியே வந்தது.
ஓ, அப்போ ஷேக்ஸ்பியர் வர்ற வரைக்கும் நாம காத்திருக்க வேண்டியிருந்ததா? ஒரு விதத்துல ஆமா. ஷேக்ஸ்பியரோட கதாபாத்திரங்கள் தான் முத முதல்ல கடமைக்கும் உணர்ச்சிகளுக்கும் நடுவுல சிக்கி தவிக்கிற நவீன மனிதனோட மனப்போராட்டத்தை ரொம்ப யதார்த்தமா காட்டுச்சு.
ஹாம்லெட் மாதிரி.
கரெக்டா சொன்னீங்க.
இருப்பதா அல்லது இறப்பதாங்கிற அவனோட கேள்வி முடிவெடுக்க முடியாம தவிக்கிறதோட உச்சம். அங்கதான் தனிப்பட்ட மனப்போராட்டம் மையமா மாறுது.
அதுக்கப்புறம் அறிவொளி காலம் வந்ததும் பகுத்தறிவு தான் எல்லாமேன்னு ஆயிடுச்சு. இன்னைக்கு இருக்கிற நவீன உலகத்தோட ஹீரோ யாருன்னு கேட்டா த டெசிஷன் மேக்கர் தான் இல்லையா?
ஆமா, ஒரு கம்பெனியோட சிஇஓல இருந்து நாட்டு தலைவர் வரைக்கும் சரியான நேரத்துல சரியான முடிவு எடுக்கிறவங்களுக்கு தான் மதிப்பு.
ஆனா ஒரு நிமிஷம் யோசிப்போம். நாம எடுக்கிற முடிவுகள் நிஜமாவே அவ்வளோ பகுத்தறிவு சார்ந்ததா இருக்கா?
நீங்க கேட்ட இந்த கேள்விதான் இந்த விவாதத்தை தத்துவத்திலிருந்து கணிதம், பொருளாதாரம்னு அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துச்சு. இதுக்கு ஒரு நல்ல ஆரம்ப உதாரணம் பிளேஸ் பாஸ்கலோட பந்தயம்.
பாஸ்கல்ஸ் வேஜர், அது எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ரொம்ப சிம்பிள். கடவுள் இருக்காரா இல்லையாங்கிறது ஒரு முடிவெடுக்க முடியாத கேள்வி. பாஸ்கல் சொன்னாரு, கடவுள் இருக்கிறார்னு நம்புறது தான் புத்திசாலித்தனமான பந்தயம்.
அது எப்படி?
நீங்க பந்தயத்துல ஜெயிச்சா, அதாவது கடவுள் உண்மையிலேயே இருந்தா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஒருவேளை தோத்துட்டா, அதாவது கடவுள் இல்லைன்னா நீங்க எதையும் இழக்க போறதில்ல.
ஓ, இதுதான் முதல் முறையா நிகழ்தகவை, அதாவது ப்ராபபிலிட்டியை வச்சு ஒரு முடிவை நியாயப்படுத்துற முயற்சியா?
ஆமா, இதுக்கு பிறகுதான் பெர்னோலி குடும்பத்தினர் பயன்பாடு, அதாவது யூட்டிலிட்டின்ற ஒரு முக்கியமான கருத்தை கொண்டு வந்தாங்க.
பயன்பாடுனா?
ஒரு விஷயத்தோட மதிப்பு எல்லாருக்கும் ஒன்னா இருக்காது. ஒரு கோடீஸ்வரருக்கு ஆயிரம் ரூபாய்ங்கிறது ஒரு சின்ன விஷயம். ஆனா ஒரு ஏழைக்கு அது ரொம்ப பெரிய விஷயம்.
சரி,
இப்படி ஒரு தேர்வோட அகநிலை மதிப்ப, அதாவது உங்களுக்கு அது எவ்வளவு முக்கியம்னு அளவிடுறது தான் பயன்பாடு. இதுதான் நவீன பொருளாதாரத்தோட அடித்தளமாவே மாறுச்சு.
ஓகே. அப்போ பொருளாதாரம் என்ன சொல்லுச்சுன்னா, மனுஷங்க எப்பவும் தங்களுக்கு அதிகபட்ச பயன்பாடு கிடைக்கிற மாதிரி பகுத்தறிவோட முடிவெடுப்பாங்கன்னு ஒரு மாடலை உருவாக்குச்சு.
ஆமா, ஆனா நிஜத்துல நாம அப்படி நடந்துக்கிறோமா?
இங்கதான் அந்த இருக்கை கொள்ளைக்காரன் சோதனை வருது. பேர் கொஞ்சம் வித்தியாசமா இருந்தாலும் விஷயம் ரொம்ப சிம்பிள்.
ஆமா, அது ஒரு ஸ்லாட் மெஷின் மாதிரி. ரெண்டு லிவர் இருக்கும். ஒவ்வொன்னுலயும் பரிசு வர்றதுக்கான வாய்ப்பு வெவ்வேற மாதிரி இருக்கும். இந்த சோதனைய புறாக்கள் கிட்ட செஞ்சப்போ ஒரு ஆச்சரியமான விஷயம் நடந்தது.
என்ன நடந்தது?
புறாக்கள் எப்போதுமே அதிக பரிசு தர லிவரை மட்டுமே அழுத்தல.
அப்ப என்ன பண்ணுச்சு?
அப்பப்போ பரிசு கம்மியா வர்ற இன்னொரு லிவரையும் அழுத்தி பார்த்துச்சு.
இது என்ன முட்டாள்தனம்னு தோணுதாமே?
ஆமா ஆமா ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இதே சோதனைய மனுஷங்க கிட்ட செஞ்சாலும் அவங்களும் அப்படிதான் செய்யறாங்க.
ஓ, இது நம்ம அன்றாட வாழ்க்கையில நடக்கிற மாதிரி இருக்கே. எப்பவும் போற அதே ஹோட்டலுக்கு போறதுக்கு பதிலா பக்கத்துல புதுசா திறந்திருக்க கடையில சாப்பாடு எப்படி இருக்குன்னு ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்க்கற மாதிரி இல்லையா?
சரியா சொன்னீங்க. அது ஒரு முட்டாள்தனமான செயல் இல்ல. இது நம்ம மூளையில நடக்கிற ஒரு முக்கியமான போராட்டத்தை காட்டுது. ஒன்னு சுரண்டல், அதாவது எக்ஸ்ப்ளாய்டேஷன்.
நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச நல்ல பலன் தர்ற வழியை பயன்படுத்துறது.
கரெக்ட். இன்னொன்னு ஆய்வு, அதாவது எக்ஸ்ப்ளோரேஷன். ஒருவேளை இதை விட பெட்டரா ஏதாவது இருக்குமான்னு புது வாய்ப்புகளை தேடுறது.
நீங்க சொன்ன மாதிரி எப்பவும் போற ஹோட்டலுக்கு போறது சுரண்டல், புது ஹோட்டல்ல ட்ரை பண்றது ஆய்வு.
இதே மாதிரி முரண்பாடுகளை பொருளாதார நிபுணர்களும் பார்த்தாங்களா?
ஓ, நிச்சயமா. அல்லைஸ் முரண்பாடு இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னா, பொருளாதார நிபுணர்கள் கிட்டயே ஒரு தேர்வு கணக்க கொடுத்தப்போ அவங்களே அவங்க உருவாக்குன பகுத்தறிவு விதிய மீறிட்டாங்க.
அப்படியா?
ஆமா, நிச்சயமா கிடைக்கிற ஒரு சிறிய பரிசை நிச்சயமில்லாத ஒரு பெரிய பரிசை விட அதிகமா விரும்புனாங்க. இடர் தவிர்ப்பு, அதாவது ரிஸ்க் அவர்ஷன், அவங்களோட பகுத்தறிவை மாத்திடுச்சு.
அப்ப இதோட அர்த்தம் என்ன? நம்ம பகுத்தறிவு ஒன்னும் முழுமையானது இல்ல, அதுக்கு நிறைய வரம்புகள் இருக்கு. இதுதான் டேனியல் கானமன் மற்றும் ட்வெர்ஸ்கியோட வாய்ப்பு கோட்பாட்டுக்கு அடிப்படையா அமைஞ்சது.
ஆமா, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு பிரச்சனை எப்படி நம்ம கிட்ட சொல்லப்படுதுங்கிறத பொறுத்து நம்ம முடிவு மாறும். ஒரு தொற்று நோய் பரவுதுன்னு வச்சுக்குவோம். அறுநூறு பேர் பாதிக்கப்படலாம்.
சரி.
உங்ககிட்ட ரெண்டு திட்டம் இருக்கு. திட்டம் ஆவை தேர்ந்தெடுத்தா நிச்சயமா இருநூறு பேரை காப்பாத்தலாம். திட்டம் ஆவை தேர்ந்தெடுத்தா அறுநூறு பேரும் காப்பாற்றப்பட முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்கு.
இதுல பெரும்பாலான மக்கள் திட்டம் ஆவ தான் தேர்ந்தெடுப்பாங்க. நிச்சயமா இருநூறு பேரை காப்பாத்துறது தான் நல்லா இருக்கு.
இப்போ இதே விஷயத்த வேற மாதிரி சொல்றேன். திட்டம் ஈய தேர்ந்தெடுத்தா நிச்சயமா நானூறு பேர் இறந்து போவாங்க.
ஒரு நிமிஷம். திட்டம் ஆவும் ஈயும் ஒண்ணுதான். அதே மாதிரி ஆவும் இன்னொன்னும் ஒண்ணுதான்.
கரெக்ட். ஆனா இப்போ திட்டம் ஈ இருக்கு. யாரும் இறக்காமல் இருக்க முப்பத்தி மூணு சதவீத வாய்ப்பு, ஆறுநூறு பேரும் இறந்து போக அறுபத்தேழு சதவீத வாய்ப்பு.
இப்படி இறந்து போவாங்கன்னு சொன்னா கேட்கவே ஒரு மாதிரியா இருக்கு. இப்போ நான் திட்டம் ஈய தேர்ந்தெடுக்க வாய்ப்பு இருக்கு.
இதுதான் பாயிண்ட். விஷயம் ஒண்ணுதான், ஆனா அத காப்பாற்றுவதுன்னு சொன்னப்போ ஒரு முடிவையும் இறப்பதுன்னு சொன்னப்போ இன்னொரு முடிவையும் நாம எடுக்கிறோம். இதுக்கு காரணம் நாம ஆதாயத்தை விட இழப்புகளுக்கு ரொம்ப அதிக முக்கியத்துவம் கொடுப்போம்.
நூறு ரூபாய் கிடைக்கிற சந்தோஷத்தை விட நூறு ரூபாய் தொலைஞ்சு போறதோட வலி நமக்கு அதிகம், அப்படிதானே?
சரியா சொன்னீங்க.
அப்போ நம்மளோட முடிவுகள் வெறும் வார்த்தை ஜாலத்துல கூட மாறிடும்னு சொல்றீங்க. இதுவே ஆச்சரியமா இருக்கு. ஆனா இந்த புத்தகம் இதோட நிறுத்தல. ஏன் நாம இப்படி நடந்துக்கிறோம்னு இன்னும் ஆழமா போகுது.
ஆமா, அதுக்கு நாம நம்ம மூளைக்குள்ள இருக்கிற வயரிங்கையே பார்க்கணும்.
ஆசிரியர் இதுக்கு எங்கிருந்து ஆரம்பிக்கிறார்னா, பரிணாம வளர்ச்சியில ரொம்ப பின்தங்கிய ஆனா முதுகெலும்புள்ள ஒரு உயிரினம் கிட்ட இருந்து. அது பேரு லாம்ப்ரே. ஏன் இவ்வளவு பழமையான ஒரு உயிரினத்துல இருந்து ஆரம்பிக்கணும்?
ஏன்னா முடிவெடுக்கிறதுக்கு தேவையான மிக அடிப்படையான நரம்பு அமைப்பு அதுகிட்ட இருக்கு. ஒரு நரம்பு மண்டலம் ஒரு முடிவை எடுக்கணும்னா அதுக்கு சில அடிப்படை விஷயங்கள் தேவை. முதல்ல ஒரு செயலை செய்ய ஒரு செயல்படுத்தும் அமைப்பு.
சரி, தசைகள் மாதிரி.
ஆமா. ரெண்டாவது பக்கவாட்டு தடுப்பு. இது ஒரு போட்டி போடுற மெக்கானிசம். ஒரே நேரத்துல நீங்க வலது பக்கமும் திரும்ப முடியாது, இடது பக்கமும் திரும்ப முடியாது. ஒன்னு செஞ்சா இன்னொன்னு நிறுத்தணும்.
ஓகே, மூணாவது. இங்கதான் விஷயமே இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா. மூணாவது சத்தம், அதாவது நாய்ஸ், சீரற்ற தன்மை. இதுதான் இந்த கதையோட ஆச்சரியமான ஹீரோ.
ஒரு நிமிஷம், சத்தம்னா ஒரு விதமான குழப்பம் முடிவெடுக்க உதவுதுன்னு சொல்றீங்களா?
பொதுவா நாம் என்ன நினைப்போம், ஒரு நல்ல சிஸ்டம்னா எந்த குழப்பமும் இல்லாம துல்லியமா இருக்கணும் தானே?
உண்மைதான். ஆனா யோசிச்சு பாருங்க, ரெண்டு தேர்வுகளும் சரிசமமா இருக்குன்னா ஒரு சிஸ்டம் எதை தேர்ந்தெடுக்கும்? அது அப்படியே ஸ்தம்பிச்சு நின்னுடும். நரம்பு செல்களோட செயல்பாட்டுல இயற்கையாவே ஒரு சின்ன சீரற்ற தன்மை, அதாவது இந்த சத்தம் இருக்கு. இந்த சீரற்ற தன்மை தான் ஒரு தேர்வை இன்னொரு தேர்வை விட ஒரு இன்ச் முன்னாடி தள்ளி அந்த போட்டியில ஜெயிக்க வைக்குது.
அடேங்கப்பா, அப்போ ஒரு முடிவை எடுக்க வைக்கிறதே இந்த சத்தம் தான். அது ஒரு பக் இல்ல, அது ஒரு ஃபீச்சர்.
கரெக்ட். கடைசியா நாலாவதா, காலப்போக்குல சிறந்த முடிவுகளை எடுக்க ஒரு கற்றல் செயல்முறை தேவை.
சரி, இந்த நாலு கூறுகளும் சேர்ந்த ஒரு அமைப்பு நம் மூளையில எங்க இருக்கு?
அடித்தள முடிச்சுகள், அதாவது பாசல் கேங்லியான்னு சொல்ற ஒரு ரொம்ப பழமையான பகுதியில இருக்கு. இது அந்த லாம்ப்ரே கிட்ட கூட இருக்கு. இதுதான் மூளையோட உண்மையான தேர்வு யந்திரம்.
இந்த அடித்தள முடிச்சுகளை கொஞ்சம் சுலபமா விளக்க முடியுமா?
இத ஒரு கார் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அதுல ரெண்டு பெடல் இருக்கு. ஒரு பெடல் பேரு நேரடி வழி. இது ஆக்சிலரேட்டர் மாதிரி, ஒரு செயலை செய்ன்னு சொல்லி வேகப்படுத்தும்.
சரி.
இன்னொன்னு மறைமுக வழி. இது பிரேக் மாதிரி, ஒரு செயலை செய்யாதேன்னு சொல்லி தடுக்கும். நீங்க ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுக்கணும்னா மூளை அந்த ஒரு ஆப்ஷனுக்கு ஆக்சிலரேட்டரையும் மத்த எல்லா ஆப்ஷன்களுக்கும் பிரேக்கையும் ஒரே நேரத்துல அழுத்துது.
ஓஹோ, இப்படிதான் ஒரு தேர்வு ஜெயிக்குது, மத்ததெல்லாம் முடக்கப்படுது. அருமையான விளக்கம். சரி, இதுல கற்றல் பகுதி எப்படி வேலை செய்யுது? இங்க தான் டோபமைன் வருதா?
கரெக்ட். ஆனா டோபமைன்னா சந்தோஷம், மகிழ்ச்சின்னு நாம கேள்விப்பட்டது ஒரு அரைக்குறை உண்மைதான். அதோட உண்மையான வேலை இன்னும் ஆழமானது. அது ஒரு கணிப்பு பிழை, அதாவது ப்ரிடிக்ஷன் எரர் சிக்னலை அனுப்புது.
கணிப்பு பிழைனா என்ன? நாம் ஏதாவது தப்பு பண்ணும்போது வர்ற சிக்னலா?
அப்படி இல்ல, இது உங்க எதிர்பார்ப்ப பொறுத்தது. உதாரணத்துக்கு, நீங்க ஒரு ஸ்லாட் மிஷின்ல பத்து ரூபாய் பரிசு வரும்னு எதிர்பார்க்கறீங்க. ஆனா திடீர்னு நூறு ரூபாய் ஜாக்பாட் அடிக்குது.
ஓ,
இந்த எதிர்பாராத பரிசு, அதாவது உங்க கணிப்பை விட அதிகமா கிடைச்சதால மூளையில டோபமைன் கொட்டும். இந்த டோபமைன் அந்த வெற்றிக்கு காரணமான நரம்பியல் இணைப்ப பலப்படுத்தும்.
அப்போ அடுத்த முறை அந்த தேர்வை எடுக்கிறதுக்கு நம்மள தூண்டும். ஒருவேளை எதிர்பார்த்தது கிடைக்கலனா?
நீங்க பத்து ரூபா வரும்னு எதிர்பார்த்து எதுவும் வரலைன்னா டோபமைன் அளவு குறைஞ்சிடும். அந்த நரம்பியல் இணைப்பு பலவீனமாகும். இப்படிதான் மூளை எதெல்லாம் நல்ல பலனை தருதுன்னு அனுபவத்துல இருந்து கத்துக்குது.
ஓகே, இப்போ ஒரு பெரிய கேள்வி வருது. இந்த அடிப்படை மிஷின் அந்த சின்ன லாம்ப்ரே மீன்கிட்டயே இருக்குன்னா நாம எப்படி சதுரங்கம் விளையாடுற அளவுக்கு சிக்கலான முடிவுகளை எடுக்க ஆரம்பிச்சோம்?
ரொம்ப முக்கியமான கேள்வி. ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, பரிணாம வளர்ச்சி அந்த பழைய மிஷினை தூக்கி போடல, அதுக்கு மேல புது புது அடுக்குகளை கட்டுச்சு.
எப்படின்னா?
பரிணாம வளர்ச்சியில நம்ம முன்மூளை, அதாவது டெலன்செஃபலோன், பெருசாகிட்டே வந்தது. இது நம்மள மாதிரி பாலோட்டிகள்ல புரணி, அதாவது கார்டெக்ஸ வளர்ச்சி அடைஞ்சது.
அப்போ இந்த புதுசா வந்த புரணி அந்த பழைய அடித்தள முடிச்சுகளை ரீப்ளேஸ் பண்ணிடுச்சா?
இல்ல, அதுதான் இங்க இருக்கிற சுவாரஸ்யமே. அது பழைய அமைப்ப மாத்தல. அதுக்கு பதிலா அந்த பழைய அமைப்போட சேர்ந்து வேலை செய்யற மாதிரி ஒரு புதிய, இன்னும் சிக்கலான வளையத்தை அதுக்கு மேல உருவாக்குச்சு.
ஒரு அப்கிரேடு மாதிரி.
சரியா சொன்னீங்க. உங்ககிட்ட ஒரு பழைய ஆனா ரொம்ப நம்பகமான இன்ஜின் இருக்கு. அதை வச்சு நீங்க புதுசா ஒரு ஹைடெக் கார் கட்டுறீங்க. அந்த பழைய இன்ஜினை நீங்க தூக்கி போட மாட்டீங்க. அதுக்கு மேல ஒரு டர்போ சார்ஜர், ஒரு எலக்ட்ரானிக் கண்ட்ரோல் சிஸ்டம்னு புதுசா சேர்ப்பீங்க இல்லையா? அது மாதிரி தான்.
நல்ல உதாரணம். அப்போ இந்த ரெண்டு வளையமும் வேற வேற வேலையை செய்தா?
ஆமா, அந்த பழைய வளையம் உணவு, தப்பித்தல் மாதிரியான நம்மளோட அடிப்படை தேவைகளை பாத்துக்குது. இந்த புதுசா வந்த புரணி வளையம் சமூக நடத்தை, திட்டமிடுறது, மொழி பேசுறதுன்னு ரொம்ப சிக்கலான வேலைகளை பாத்துக்குது.
இது திறன்கள் மற்றும் பழக்க வழக்கங்கள் பத்தி ஒரு அருமையான புரிதலுக்கு கொண்டு வருது. நான் முதன் முதல்ல சைக்கிள் ஓட்ட கத்துக்கும் போது ஒவ்வொரு அசைவையும் ரொம்ப யோசிச்சு கஷ்டப்பட்டு செஞ்சேன். அப்போ என்னோட அடித்தள முடிச்சுகள் பயங்கரமா வேலை செஞ்சிருக்கும் இல்லையா?
வகிக்கும். ஆனா ஒரு தடவை நீங்க சைக்கிள் ஓட்ட நல்லா கத்துக்கிட்ட பிறகு என்ன ஆகுது?
அதுக்கப்புறம் நான் யோசிக்கிறதே இல்ல, பாட்டு கேட்டுக்கிட்டே ஓட்டுறேன், அது தானா நடக்குது.
சரியா சொன்னீங்க. அந்த திறன் ஒரு முறை நல்லா பழகின பிறகு புரணி அந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டு அதை ஒரு தானியங்கி செயல்முறையா மாத்திடுது.
இதுதான் கானமன் சொன்ன சிஸ்டம் ஒன் சிஸ்டம் டூலுக்கு பின்னாடி இருக்கிற நரம்பியல் அடிப்படையா?
ஆமா, வேகமான உள்ளுணர்வு சார்ந்த சிஸ்டம் ஒண்ணு, மெதுவான சிந்தித்து செயல்படும் சிஸ்டம் இன்னொன்னு. இந்த ரெண்டுத்துக்கும் நடுவுல ஒரு போட்டி நடந்துகிட்டு இருக்கு.
அப்போ இந்த புத்தகத்திலிருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்மளோட முடிவெடுக்கும் திறன்கிறது ஏதோ ஒரு பகுத்தறிவு மையம் செய்யற வேலை இல்ல.
இல்லவே இல்ல.
இது பல கோடி வருஷ பரிணாம வளர்ச்சியில ஒண்ணு மேல ஒன்னா உருவான ஒரு அடுக்கமைப்பு. அதோட அடித்தளமே ஒரு முடிவை எடுக்க ஒரு சின்ன சத்தத்தை, ஒரு சீரற்ற தன்மையை நம்பி இருக்கு.
ஆமா, அதனால நம்ம பகுத்தறிவுல இருக்கிற குறைபாடுகள், அறிவாற்றல் சார்புகள், அதாவது காக்னிட்டிவ் பயசஸ் எல்லாம் ஏதோ நம்ம மூளையில இருக்கிற பிழைகள் இல்ல. அவை இந்த நீண்ட பரிணாம வரலாற்றோட தவிர்க்க முடியாத அம்சங்கள்.
இது உங்க அன்றாட வாழ்க்கையோட எப்படி பொருந்துதுன்னு யோசிச்சு பாருங்க. நாம ஏன் சில சமயம் தெரிஞ்ச விஷயத்தையே திரும்ப திரும்ப செய்யறோம், சில சமயம் ஏன் புதுசா முயற்சி பண்ண துடிக்கிறோங்கிற அந்த போராட்டத்தை இது விளக்குது.
அதே மாதிரி உங்க உள்ளுணர்வு, அதாவது கட் ஃபீலிங் சொல்றதுக்கும் நீங்க நல்லா யோசிச்சு எடுக்கிற முடிவுக்கும் ஏன் சில சமயம் சண்டை வருதுங்கிறது இது விளக்குது. ரெண்டுமே உங்க மூளையில இருக்கிற வெவ்வேறு ஆனா ஒன்றோடொன்று இணைந்த இயந்திரங்கள்.
கடைசியா இந்த புத்தகம் சுதந்திர விருப்பம், அதாவது ஃப்ரீவெல் பத்தியும் ஒரு பெரிய கேள்வி எழுப்புது. நம்மளோட முடிவுகள் எல்லாமே ரொம்ப சிக்கலான ஆனா கடைசியில கணிக்கக்கூடிய இயற்பியல் வேதியியல் செயல்முறைகள், கூடவே கொஞ்சம் சீரற்ற தன்மை, இதுல இருந்து தான் வருதுன்னா, அப்போ நான் சுதந்திரமா தேர்ந்தெடுத்தேன்னு நாம சொல்ற அந்த உணர்வுக்கு என்ன இடம் இருக்கு?
ம்.
ஒருவேளை உண்மையான கேள்வி நமக்கு சுதந்திர விருப்பம் இருக்கா இல்லையாங்கிறது இல்லையோ, அதுக்கு பதிலா நம்மள மாதிரி ஒரு உயிரியல் இயந்திரம் தேர்ந்தெடுப்பது என்பதோட உண்மையான அர்த்தம் என்னங்கிறதா இருக்குமோ? திரைக்கு பின்னாடி இருக்கிற இந்த இயந்திரத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட பிறகு நீங்க என்ன நினைக்கிறீங்க?